ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food ninety days சேலஞ்சில் எழுபத்தி ஆறாவது நாளுங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த சுக்குட்டி கீரை வந்துட்டு அறுவடை பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ மணத்தக்காளி கீரை இங்கே வந்து கட் பண்ணியிருப்போம். இதுக்கு கீழே இருந்து எவ்வளோ பிரான்ச்சஸ் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு பிரான்ச்சஸ் கீழேருந்து வருது ஃப்ரெஷ்ஷாக. ஸோ எல்லாமே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரைங்க. ஸோ எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லை. நல்லா இலைகள்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரி கீரைகளை வந்துட்டு நம்ம இலைகளை மட்டும் பறிக்கிறதுக்கு பதிலாக இப்படி கட் பண்ணி எடுத்துட்டோம்னு வைங்களேன், அதுக்கு கீழேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்துட்டு புது புது பிரான்ச்சஸ் வந்து வரும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த அளவுக்கு ஹைட் இருக்குது, ஒரு ரெண்டு அடி ஹைட்டில் வந்துட்டு கீரைகள் இருக்குது அப்படின்னு கீரையை மட்டும் நம்ம பிடுங்கணும் அப்படின்னா அதுக்கப்புறமா வரக்கூடிய நியூ நியூ க்ரோத் பார்த்திங்கன்னா அது வந்து மூணு அடி நாலு அடி கிட்ட போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. இந்த மாதிரி சின்ன செடியாக வந்துட்டு வேர்லேருந்து ஒரு ஒரு அடி ஒன்றே கால் அடி மட்டும் கேப் விட்டுட்டு நம்ம வந்து ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், கீழேருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக செடிகள் வரும். இங்கே பாருங்கள், அடுத்த காய் வந்து அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, கொத்தவரை. ஸோ இதுக்கு முன்னாடி சின்ன செடியாக பூக்கள் வச்சுருக்கு அப்படின்ற மாதிரி நான் காமிச்சது இல்லையா, அது வந்துட்டு இப்போ வந்து அழகாக பிஞ்சு போட்டிருக்கு. ஸோ இதுதான் இதோட மேக்ஸிமம் சைஸ் போல். நாட்டு கொத்தவரை இது மேக்ஸிமமாகவே இவ்வளோ தான் வருது. நம்ம கொத்தவரங்காய் சிப்ஸ் போட்டோம்னா எப்படி வரும் உள்ளி உள்ளியா, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ தான் புதுசாக காய் பிடிக்கிறனால ஒரு ஒரு கணுவுக்கு வந்து ஒரு காய் தான் பிடிச்சிருக்கு. ஸோ இந்த கணுவில் தான் வந்துட்டு ரெண்டு காய் பிடிச்சிருக்கு. கொத்தவரங்காயை பொறுத்த அளவில் நம்ம வந்து குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு செடியாவது வைக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம வீட்டுக்கு தேவைக்கு தேவையான காய்கள் வந்து கொடுக்கும். ஸோ கொத்தவரங்காய் வந்துட்டு சின்னதாக அந்த அரை அடியிலேருந்து காய்க்க ஆரம்பிச்சிது அப்படின்னா ஒரு மூணு அடி நாலு அடி வரைக்குமே ஹைட்டாக வளர்ந்து போய் நமக்கு வந்து ஈல்டு தரும். ஸோ ரெகுலராக நமக்கு ஈல்டு தரக்கூடிய காய் இது. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு வெஜிடபிள் வளர்க்கணும் அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு செடி அவரைன்னு சொல்லி விதை போட்டது. ஸோ செடி நல்லா வளர்ந்து வளர்ந்துச்சு. ஒரு பிரான்ச் வந்து செடியாக வர மாதிரி திரும்ப நிற்கிது, இன்னொன்று வந்துட்டு கொடி மாதிரி போகுது. ஸோ அதுக்கு பந்தலும் போட்டு விட்டாச்சு. ஸோ இது வந்துட்டு கொடியாக வரதான் போல் அப்படின்னு நினச்சிட்டு பந்தல் போட்டாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இப்போ பாருங்கள், மு செடி வந்துட்டு ஒரு மூணு அடி நாலு அடி கூட ஹைட்டு போகல, பூ எடுத்திருக்கு. இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு செட்டு பூவா, அதுக்கப்புறமா இங்கே இன்னொரு பிரான்ச் வந்து இப்போ தான் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அங்கே ஒரு பூ வச்சுருக்கு இங்கே.
இங்கே ஒரு பூ. ஸோ இந்த மாதிரி அவரையை பொறுத்தளவு நம்ம வந்துட்டு நவம்பர் ஸ்டார்டிங்கில் போட்டோன்னு வைங்களேன், இந்நேரத்துக்கு நமக்கு வந்து ஈல்டு வந்திருக்கும். ஸோ அந்த வந்து பனிக்காலத்துக்கு அவரைக்காய் வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக ஈல்டு கொடுக்கும். ஆனால் நம்ம வந்து இப்போ தானே போட்டோம், அந்த டிசம்பர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தானே போட்டோம். ஆனாலுமே பாருங்கள் நல்லா வளர்ந்து ஈல்டு வச்சுருக்கு. ஸோ இது வந்து செடி அவரையா கொடி அவரையானே கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் அவரை வந்துட்டு அதோட கிளைமேட்டில் அது வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக அதோட ரிசல்ட் தர முடியுமோ அதே மாதிரி அது வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இதுக்கு மேலே இது வந்து வளருதா என்னன்றது பார்த்துட்டு தான் இது வந்து கொடி அவரையா செடி அவரையா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஒரு சில டைமில் செடி அவரையுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஹைட்டாக வளர்கிறதுமே இருக்குது. ஸோ இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம செடி அவரைகள் விதை போட்டோம் அப்படின்னா செடி அவரை பொறுத்தளவில் ஆல் சீசன் தான், எப்போ வேணாலும் காய்க்கும். அதனால் நீங்கள் விதைகள் இருந்துச்சு அப்படின்னா இப்போ போட்டு விடுங்க, ரொம்ப நல்லாவே ஈல்டு தருங்க. ரொம்ப சீக்கிரமாக ஈல்டுக்கு வர ஆரம்பிச்சிருது. ஸோ பக்கத்தில் வந்துட்டு ஒரு அதே பேக்கில் பாவக்காய் கொடி போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வந்து சீக்கிரமாக பந்தல் போட்டு மேலே ஏறிட்டுருக்கு. அடுத்ததாக இந்த சீசனோட வெறும் ரொம்ப ரேரான ஒரு காய்கறியை பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு குடம் தக்காளி பிஞ்சு தான் போட்டிருக்கு. இன்னும் வந்து காய் வந்து சரியாக திரண்டு வரலை, பிஞ்சு போட்டிருக்கு. ஸோ பிஞ்சு பார்க்கறக்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. நம்ம வந்து நிறையா விதைகள் போட்டோம்னு சொன்னோம், ஒரு நாலு வெரைட்டி தக்காளி போட்டோம். இந்த காசி தக்காளி, கும்கும் கேசரி, அப்புறம் வந்து குடம் தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து மூணு செடி வந்து முளைச்சி வந்துச்சு. அதிலிருந்து ஒரு செடியை தான் வந்துட்டு காப்பாற்ற முடிஞ்சுது. ஸோ அந்த செடி வந்து பூக்கள் வச்சுட்டே இருந்துச்சு. இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு பிஞ்சும் போட்டிருக்கு. ஸோ இது வந்து நல்லா வளரும்போது நான் வந்து உங்களுக்கு அது என்ன அப்படின்னு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், கம்பளி பூச்சி தாக்குதல்னு நினைக்கிறேன், கம்பளி பூச்சின்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு தக்காளி செடியில் கம்பளி பூச்சி கூடு கட்டியிருக்கு. ஸோ கம்பளி பூச்சி என்ன அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, ஆனால் வந்து அப்படி தான் தெரியுது. இதை வந்து இப்போ பார்த்து வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம வந்து பெருங்காயம் கரைசல் வந்து நாளைக்கு அடித்து விட்டுறலாம். அதுக்கு வந்து பெருங்காயத்தை வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றி விட்டாலே போதும், கம்பளி பூச்சிகள் வந்து அதிகமாக வராது. ஸோ அதை எப்படி ஷே போ ஸ்ப்ரே பண்ணுறது அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.